அந்த உடனடி பலனை, இந்த ஞானத்தின் பலனையும், எதிர்கால பலனையும் நீங்க வந்து அ- அனுபவம் பண்ணணும் இப்பவே.
ம்.
அந்த நாராயணன் அதாவது எங்க அ அதாவது லவ் you Baba.
ம்.
ஒரு பொண்ணு வந்து புதுசா ஒரு குடும்பத்துக்குள்ள வரா மருமகளா அப்டின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மருமக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனந்தமா அவங்கள வரவேற்பாங்க. <tsk> அதுக்கப்புறம் என்ன ஆகுதோ தெரியாது.
ம்.
பட் ஆ வரும்போது ஆ- ஆனந்தமா எங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு வரா அப்டின்ட்டு எல்லாரும் வரவேற்பாங்களா?
ம். ம்.
அந்த மாரி நம்ம குடும்பத்துக்கு வராங்க புதுசா.
ம்.
இல்ல நம்ம ராஜ்யத்துக்கு வராங்க.
ஆமா.
அரவணைத்து அழைச்சிட்டு வரணும்.
ம்.
அந்த போதையில குடுக்கணும். அது அது மற்ற மதத்தினரே அந்த எங்க தர்மத்துக்கு வராங்கன்னு ஒரு போதை இருக்குது.
ம்.
ஆனா இது குடும்பம்.
ம்.
அ- அங்க குடும்பம்னு தெரியாது.
ம்.
இங்க ராஜ்யம் வரப்போகுது.
ம்.
அதுவும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. சோ அந்த போதை அந்த போதையோட நீங்க குடுக்கணும்.
ம்.
அந்த போதை வந்து அவங்கள புடிச்சு இழுக்கணும்.
ம்.
ஏன்னா, இப்பத்திய பிரா-